வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Castrol India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி பார்த்துடலாம். இவங்க வந்து டெவலப்மெண்ட் வந்து ஸ்டெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப பண்ணுறாங்க. Volume growth seven percent of volume க்ரோத்தும் six percent of revenue க்ரோத்தும் வந்து இவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் டி டிசிஷன் அண்ட் லீடர்ஷிப்பே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, maintaining focus on volume led growth தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அதில் ஒரு இனோவேஷன்ஸ் நிறைய இப்போ அவங்க காம்பினேஷன்ஸ்லாம் போகிறாங்க. போன குவார்ட்டர்லேயே அதை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன்ஸில் வந்து ரூரல் அண்டு இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ஸ் வந்து இவங்க வந்து இன்க்ரீஸ் ஆகுது, நெட்ஒர்க் இன்க்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க தகவலாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, me mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும், அதாவது பிஇஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் பிபிஏ பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ எந்த சைடு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருந்தாலும் சரி, இது இது அட்ஜஸ்ட் ஆகிற அளவுக்கு இவங்க பெர்ஃபார்மன்சஸ் என்ஹான்ஸ் ஆகணும். அப்படி இல்லை ஸ்டாக்னேட் ஆச்சு இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score one year beta score புள்ளி எழுபத்தி எட்டுன்னு வர்றதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா இவங்களுக்கு டிசம்பருக்கு டிசம்பர் கணக்கு முடிக்கிறாங்க. இவன் வருண் பெவரேஜஸ், பெப்சி இவங்க எல்லாம் டிசம்பருக்கு டிசம்பர் கணக்கு முடிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் twenty five twenty four and twenty five December connect பண்ணும்போது கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதே இது அடுத்த தடவைன்னு வரும்போது அதே மாதிரி கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு டென் பர்சன்ட்டுக்கு எயிட் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்த டிசம்பருக்கு அடுத்த டிசம்பர் வரைக்கும் எயிட் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டாக ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது அஞ்சு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா நூற்றி முப்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பதினேழு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால point two point sorry E P S வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்கு. பாயிண்ட் டூ போன குவார்டர் காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பத்து பதினாலு குவார்டர்ல பன்னெண்டு குவார்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பன்னெண்டு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் ரெண்டு புள்ளி எட்டாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் இருபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டாவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பத்து புள்ளி மூணாவும் இருக்கு. ஸோ இப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் எஃப்ஐஎஸ் வந்து டபுள் டிஜிட்டை மெயின்டைன் பண்றாங்கிறத நோட் பண்றோம். சரி, இப்போ இவங்க எவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்க டிவிடெண்ட்டுன்னு நம்ம பார்க்கும்போது போன வருஷம் அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து மூணு புள்ளி ஐம்பது கொடுத்துருக்குறான். ஸோ நார்மலாக ஒரு மூணு மூணு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சு கொடுத்தா கூட இது ஒரு நல்ல டிவிடெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்மளுடைய இண்டிவிஜுவலோட இதுதான், திருப்தி தான். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இருபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் எழுபத்தி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு வருது. சப்சிக்வெண்ட்டாக இவன் இதுக்கு மேலே எடுத்துகிட்டு போவாங்களா அப்படின்னு சொன்னாக்கா அது நம்ம யோசனை யோசனைக்குரியதான். ஏன்னா expensive valuation already book value பொறுத்த வரைக்கும். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவுக்கும் நம்ம இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத்து ரொம்ப அபரீதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலையும் சரி, புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்போஸ் பிஇயோட இதில் வந்து சிக்ஸ்டீன் எக்ஸ் தான் ட்ரேடர்ஸ் இதுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு மூணு பாயிண்ட் மூன்றரை பாயிண்ட்டு கூட தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பட் பார்ப்போம், நம்ம இருபத்தி அஞ்சு நார்மலாக நம்ம வைப்போம். ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோக்கு. செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இவன் இதை தாண்டி தான் போயிருக்கிறான். இப்போ இது இதுக்கு மேலே அவன் போகிறானாங்கிறது நமக்கு பொறுத்திருந்தா பார்க்கணும். சப்போஸ் இந்த இடத்துல இருந்து இவன் வந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்ததுன்னா இது வந்து நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சாகும். அதே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா நூற்றி இருபத்தி சாரி ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்னு வந்துச்சுன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா ஹண்ட்ரட் அண்ட் செவன். ஸோ இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வருவாங்களான்னு நமக்கு தெரியல, பட் ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு வேணால் வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்ல கம்பெனி, பொட்டன்ஷியல் கொடுக்கக்கூடிய கம்பெனி அப்படிங்கும்போது ட்ரேடர்ஸ் எந்த அளவுக்கு இது ரேஞ்ச் எடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் one nought one nought seven நூற்றி ஏழு, அதே மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ்னா ஒன் செவன்ட்டி எயிட் அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறத நம்ம அசியூம் பண்ணணும். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் ஒம்பது புள்ளி ஒம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஆனால் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ரெண்டு புள்ளி ஏழு. ஸோ இப்போ அதை காட்டிலும் வந்து எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்டர்பிரேஷன்ஸாக நம்ம வந்து இதை எடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது குமுலேட்டிவ் ஆவரேஜும் வந்து எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாக இருக்குது, ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த இடத்துல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது என்ஹான்ஸ் பண்ணுது, அந்த அந்த அசம்ஷனை என்ஹான்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது கவனத்தில் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி மூணு, மிட் பாயிண்ட் நூற்றி பத்தொம்போதுன்னு ஆக்ட் ஆகுது. ஸோ இப்போ இவன் வந்து கரெக்ஷன் வந்துச்சுன்னா கூட நூற்றி எழுபத்தி எட்டை கீழே உடைச்சான்னா நூற்றி நாற்பத்தி மூணுலேயோ சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு, அப்படி இல்லைன்னா நூற்றி பத்தொம்போதுங்கிற ரேஞ்சில் சப்போர்ட், ஸ்ட்ராங் சப்போர்ட் ரேஞ்ச் வந்து அந்த ரேஞ்சில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்குது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்துக்கிறது பிபியிலேருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி நூற்றி இருபத்தி மூணுலேருந்து நூற்றி இருபத்தி நாலு, பிபியோட டாப் நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு, ஆர் ஒன் இரநூத்தி பதிமூணுலேருந்து இரநூத்தி பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் வந்து ஆர் ஒன்னு கீழே உடச்சி பிபியோட டாப்பை நோக்கி போயிட்டு இருந்தவன் இப்போ வந்து நடுவில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன், அதாவது டவுன் ட்ரெண்டில் ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இது எப்படி சஸ்டைன் ஆகி மேலே போகிறானா இல்லாட்டி கீழே கரெக்ஷனை லீட் எடுக்க போகிறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த சைடு நமக்கு அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி பாட்டம் லெவல் ஆஃப் சப்போர்ட் பாயிண்ட்டை டச் பண்ணுறதுக்கோ இவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். நூற்றி எழுபதுக்கு கீழே உடைக்கிறானான்னு பார்ப்போம். இந்த இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சுக்கு கீழே உடைக்கிறானான்னு பார்ப்போம். உடைச்சா அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து இது வந்து நல்லா செட் ஆகட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ஆனுவலைஸ்டாக நம்ம கேண்டில் வந்து டைம் ஃப்ரேமை செட் பண்ணுறோம். லாங் டேர்முக்கு அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கும்போது சப்போஸ் இவன் லாங் டேர்முக்கு ஆனுவலைஸ்டாக புல்லிஷ் ட்ரெண்டை கன் இது பண்ணுறான்னாக்கா, கண்டினியூ பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம ஃபிபினாசி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது நமக்கு முந்நூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வருது. ஸோ இப்போ இப்போ இவன் ஒன்று நூற்றி தொண்ணூற்றி நாலில் இருக்கிறான். இதுக்கப்புறம் நமக்கு நம்ம ஒரு நூற்றி தொண்ணூறு கிட்டக்க கேப் இருக்குது இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு. ஆனால் இது லாங் டேர்ம், குவார்டர்லிக்கு கிடையாது, லாங் டேர்முக்கு. இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.